அனைவருக்கும் வணக்கம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா yellamma தேவி கோவில், cottonpet main road, Bangalore ல இருக்குது. இதில் வந்து விசேஷ பூஜை ஒரு வாரமாக பூஜை தான் நடந்ததுங்க. நெருமெரிக்கிறது, கரகம், அப்படி பல விதமான பூஜைகள் நடந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து லாஸ்ட் நாள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா annadanam எவ்வளோ பேர் போனாலும் annadanam சிறப்பாக நடந்துட்டு சிறப்பாக போட்டிருக்காங்க. சாப்பாடு மற்றபடி பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, பலாவு, சாம்பார், ரசம், பொரியல், நாலஞ்சு வகையான பொரியல், ஊறுகாய், உப்பு, தண்ணி பாட்டிலு, சாப்பாடு ரொம்ப சாமி பிரசாதம் ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. சாப்பாடு செய்கிறவங்க அருமையாக செஞ்சுருக்காங்க. பல பேர் யாராவது சாப்பிட்டு போயிருக்காங்க. ஆனால் அருமையான ஒரு பிரசாதம். இது வந்து கோயில்காரில் செஞ்சாங்களோ அல்லது டொனேஷன் பண்ணி செஞ்சாங்களோ, மொத்தத்தில் சாப்பாடு அருமையாக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. அதே போல் கோயில் பூஜைகள் வந்து சிறப்பாக செஞ்சு முடிச்சாங்க. ஒரு வாரம் பூஜை தான். கரகம் ஏற்கனவே கரகம் வீடியோலாம் வந்து ரெண்டு நாள் முன்னாடி போட்டிருக்கேன். சின்ன சின்ன வீடியோ கொஞ்சம் போட்டு வரேன். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி நன்றி வணக்கம். இது சமையல் வந்து எல்லாம் சாப்பிட்றது, கோயில் இது எல்லாம் கூட சேர்த்து போடுறேன், எல்லாம் பாருங்கள். அப்படியே கரகம் வீடியோ மட்டும் ஒன்று கூட சே அட்டாச் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். வியூவர்ஸ்லாம் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. யூடியூப்லேயே வந்து வியூவர்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு மெசேஜில் வந்திருக்கு. கொஞ்சம் வியூவர்ஸ் கொஞ்சம் அதிக அதிகம் பாருங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். ஓகே வாஸ், கோயில் வந்து பூஜை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்காங்க அருமையாக. ஓகேங்களா? இந்த கரகோடி வீடியோ ஒன்றில் அரேஞ்ச் பண்ணுறேன், இதெல்லாம் பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். அதோட வியூவர்ஸ் கம்மியாக போயிட்டுருக்கு கொஞ்சம், பொதுவாக லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகே வாஸ்.
ಅಂತ
உண்ணாமுலை உமையாளொடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திறமாமணி திகழ கண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழுவதிலும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் வருமே.
ಏನಾದ್ರು ಬೆಂಗಳೂರು ನೀರು ಹಿಡಿತಾ ಇದ್ದೀರಾ?
திரு அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் வருமே.
ನಲವತ್ತಾರು ಅದ್ದೂರಿಯಾಗಿ
Arunachal சிவவு ஹர ஹர அருணாச்சல சிவவு அருணாச்சல சிவவோ சிவ சிவ அருணாச்சல சிவவோ.
ಮನೆ ಮಾಲೀಕರು ಮತ್ತು ಅಂಗಡಿ ಮಾಲೀಕರು.
அருணாச்சல சிவமோ ஹர ஹர அருணாச்சல சிவமோ அருணாச்சல சிவமோ சிவ சிவ அருணாச்சல சிவமோ.
அக்னிலிங்கமாய் கோலம் கொண்டிடும் அருணாச்சல சிவவோ ஆதிலிங்கமாய் ஆட்சி செய்திடும் அருணாச்சல சிவவோ.
அன்பே சிவமாகும் அதுவே தவமாகும்.
அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும்.
வேதலிங்கமாய் காட்சி தந்திடும் வேதாச்சல சிவவோம். வாயுலிங்கமாய் ஆட்சி செய்திடும் விஸ்வேஸ்வர சிவவோம். வேதலிங்கமாய் காட்சி தந்திடும் வேதாச்சல சிவவோம். வாயுலிங்கமாய் ஆட்சி செய்திடும் விஸ்வேஸ்வர சிவவோம். மாமலை வாழும் மானுடனேசா சிவமே உனையே மறவேன் மறவி.
எங்கும் சிவமாகும், எதுவும் சிவமாகும், எல்லாம் சிவமாகும், எதிலும் சிவமாகும்.
எங்கும் சிவமாகும், எதிலும் சிவமாகும், எல்லாம் சிவமாகும், எதுவும் சிவமாகும். அருணாச்சல சிவவோம் ஹர ஹர அருணாச்சல சிவவோம். அருணாச்சல சிவவோம் சிவ சிவ அருணாச்சல சிவவோம்.
அருணாச்சல சிவ ஓம் ஹர ஹர அருணாச்சல சிவ ஓம். அருணாச்சல சிவ ஓம் சிவ சிவ அருணாச்சல சிவ ஓம்.
சொக்கலிங்கமாய் சூலமேந்திடும் அருணாச்சல சிவவோம். சுயம்புலிங்கமாய் மாயம் செய்திடும் அருணாச்சல சிவவோம்.
அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும். அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும்.
ஏகலிங்கமாய் எங்கும் தோன்றிடும் ஏகாம்பர சிவவோம். யோகலிங்கமாய் லோகமாண்டிடும் யோகேஸ்வர சிவவோம். ஏகலிங்கமாய் எங்கும் தோன்றிடும் ஏகாம்பர சிவவோ. யோகலிங்கமாய் லோகமாண்டிடும் யோகேஸ்வர சிவவோம். ஆனந்த வாழ்வை அளித்திடும் ஈசா சிவமே உனையே மறவேன் மறவே.
பொன்னே சிவமாகும், பொருளே சிவமாகும், மண்ணே சிவமாகும், மரமே சிவமாகும்.
பொன்னே சிவமாகும், பொருளே சிவமாகும், மண்ணே சிவமாகும்.